அந்த தரத்திற்கேற்ற விலை என்பதை உறுதிப்படுத்தியிருக்கானா இருக்காது. அதை சரி செய்வதற்குத்தான் தமிழ்நாடு முழுவதும் நம்ம வந்து பத்தாயிரத்தி ஒரு நானூற்றி ஐம்பது மிஷின்ஸ் வந்து ஸ்பாட் அக்னாலஜ்மெண்ட் மிஷின் அதை வந்து கொடுத்து அதை இன்ஸ்டால் பண்ணி அதை க்ளவுடில் சேர்த்து அப்போ அவங்க வந்து அந்த பாலை கொண்டு அந்த மிஷினில் வச்ச உடனேயே அதில் எவ்வளோ ஃபேட் இருக்குது, எவ்வளோ எஸ்என்எஃப் இருக்குன்றதை அது கணக்கு கூட்டி அந்த அளவையும் கணக்கிட்டு அதற்கான பில்லை வந்து அவங்களுக்கு ஃபோன்லேயும் போயிடும், ஃபிசிக்கலாகவும் இந்த பில்லை கொடுப்பாங்க. அந்த சிஸ்டத்தை நம்ம இன் இன்ட்ரடியூஸ் பண்ணி நடைமுறைப்படுத்தி இன்றைக்கி அது பெரிய அளவில் போயிட்டுருக்கு. மேக்ஸிமம் அந்த மிஷின் சப்ளை பண்ணி முடிச்சிட்டோம். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறதையும் ஒரு ஒரு ரெண்டு மாதங்களில் கொடுத்து முடிச்சிடும்.
சார், இந்த மாட்டுக்கு பால் மிஷின் வச்சு பால் கறக்குறாங்களா சார்?
அது தரத்தையும் உத்தரவாதப்படுத்தும்.
இதனால வச்சு கறக்கிறதுனால மாட்டுக்கு வந்து இந்த தீமைகள்
இல்லை மிஷினில் ஒரு பிரச்சனை, நல்ல மிஷின் வாங்கணும். இப்போ நீங்கள் இவங்க வெ விலை குறைஞ்ச மிஷின் ஏதாவது மிஷினை வாங்கிடக்கூடாது. இப்போ தரமான மிஷின் வாங்கி அது மூலமாக பால் கறக்கிறதுல மாட்டுக்கு எந்த கேடும் வராது. மேலை நாடுகளை பார்த்தீங்கன்னா அங்கே வந்து கம்ப்ளீட்டாக மிஷினில் தான் கறவை. ஏன்னா ஒரு மாடு அறுபது லிட்டரு எழுபது லிட்டரு க கறக்கும், அது வந்து கறந்துட்டு இருக்க முடியாது. ஸோ முழுமையாக இங்கெல்லாம் மிஷின் தான். நம்மும் அதை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். ஏன்னா இப்போ கிராமங்களில் பால் கறக்கக்கூடிய ஆள்கள் வந்து கிடைக்காது. அதில் எந்த தவறும் இல்லை. ஒன்றே ஒன்று விவசாய பெருங்குடி மக்கள் அந்த மிஷின் வாங்கக்கூடிய நேரத்தில் நல்ல தரமான மிஷினை அவங்க வாங்கணும், அவ்வளோதான்.
சார், மதுரை ஆவின் வந்து அந்த வெண்ணெய் வந்து வடநாட்டு நிறுவனத்திலிருந்து வாங்கி கட்டுப்பாடு விவகாரம்.
சார் அது வந்து நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, நாங்கள் உடனடியாக ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரை அனுப்பி அந்த விஷயங்களை வந்து என்ன நடந்திருக்குன்னு பார்த்தோம். இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எந்த பொருளுமே என்சிடிஎஃப்ஐ அந்த போர்ட்டலில் ஓப்பன் பர்ச்சேஸில் தான் போகிறது, ஆன்லைனில் தான் வாங்குது. அவங்க வந்து தரம் கொஞ்சம் குறைவாக இருந்தால் கூட இங்குள்ள டெஸ்ட்டில் கண்டுபிடிச்சி அந்த கன்சைன்மெண்ட்டை நம்ம வந்து திரும்ப அனுப்பிடுவோம். அதே மாதிரி தான் இந்த கன்சைன்மெண்ட்டில் வந்த பட்டரில் கொஞ்சத்தில் வந்து ஒரு ஒரு ஃபவுல் ஸ்மெல் இருக்குதுன்னு சொன்னதால் உடனடியாக அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் மேலே வந்து பார்த்துக்கிட்டு அந்த கன்சைன்மெண்ட்டை அப்படியே திரும்ப அனுப்பிட்டாங்க. பேமெண்ட் எதுவும் நம்ம பண்ணலை. அதில் அது எந்த விதத்திலும் ஆவினுக்கு ஒரு லயபிலிட்டி ஏற்படுத்தக்கூடியது அல்ல. எந்த பாதிப்பும் அதில் நமக்கு ஏற்படலை.
சார்?
அதை அப்படியே திரும்பி அனுப்பிட்டோம்.
இந்த தனியார் நிறுவனங்களில் பால் நாற்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு விற்கிறாங்க. அதே ரேட்டுக்கு நம்ம கொடுத்தோம்னா இன்னும் வந்து ஆவினுக்கு வந்து பால் எப்படி சார் அதிகமாக?
அதான் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தமிழ்நாட்டில் அந்த பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து இப்போ தனியார்கிட்ட வந்து ஃப்ளக்சுவேட்டிங் ரேட்டுன்னு சொல்லுவாங்க. ஒரு நாள் ஒரு ரேட் இருக்கும், இன்னொரு நாள் ஒரு ரேட் இருக்கும். சீசனில் ஒரு ரேட் இருக்கும், சீசன்லாச்சும் இன்னொரு ரேட் இருக்கும். ஆனால் ஆவின் வந்து அப்படி இல்லை. நம்ம ஸ்டடி ப்ரைஸ் மெயின்டைன் பண்ணோம். வருஷம் பூராவும் ஒரே விலை தான், எந்த நேரத்துலையும் விலை குறையாது. அது மாதிரி பேமெண்ட் நமக்கு வந்து இப்போ நீங்கள் பல இடங்களில் கொங்கு மண்டலத்தை பார்த்தீங்கன்னா விவசாயி பால் கொடுத்துருப்பாங்க, கொஞ்ச நாள் பால் வாங்கிட்டு பட்டுவாடா பண்ணியிருப்பான், அடுத்து பட்டு வாங்க பட்டுவாடா பண்ணால் போயிருப்பான். இப்போ ஆவினு கொடுக்கனால அந்த பணம் உறுதி. ஏன்னா அரசாங்கம் தான் அதை டீல் பண்ணுது, உறுதியாக பணம் வந்துடும். அது இப்போது நம்முடைய முதல்வருடைய தலைமையில் ஆட்சி வந்த பிறகு முன்னாலெல்லாம் ரெண்டு மாதம் மூணு மாதம் க கழிச்சு தான் அந்த பணம் கிடைக்கும். இப்போ வந்து பத்து நாள் தான் மேக்சிமம். ஏழு நாளில் கொடுக்கக்கூடிய சொசைட்டி இருக்குது, பத்து நாள் இருக்குது. அவங்க எப்படி கேட்குறாங்களோ அது அதுலேயும் அந்த விவசாயினுடைய அக்கௌண்ட்டுக்கு போயிடும், அந்த அக்கௌண்ட்லேயே அந்த பணம் போயிடும். அந்த சிஸ்டம் நம்ம உருவாக்கியிருக்கோம். அதில் இப்போ வந்து விவசாயிகள் வந்து ஆவினை தான் ப்ரிஃபர் பண்ணாங்க. ஆவின் கொடுக்கறது நல்லது, பாதுகாப்பானது. சரி.